பயப்படாதே, பாரிலி போதே, திகையாதே, கலங்காதே, திகையாதே, கலங்காதே. தெரிந்து கொண்டேன், பேர் சொல்லி அழைத்தேன், அறிந்து கொண்டேன், நீ என்னுடையவன். பயப்படாதே, பாரிலி போதே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். சில நாட்கள் கழித்து மீண்டும் உங்களை இந்த ஊழியத்திலே சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இப்பொழுது நாங்கள் செல்லத்துரை நகர் சேகரத்திலே பணி செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி முதல் இங்கே பணி செய்ய கர்த்தர் எங்களுக்கு வாய்ப்பு தந்திருக்கிறார். அதற்காக நாங்கள் கர்த்தரை ஸ்தோத்திருக்கிறோம். நாம் புதிய மாதத்துக்குள்ளாக கடந்து செல்லும் வாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் தருகிற வாக்கு தத்தத்தை நாம் பற்றி கொள்ளவும் கர்த்தர் நமக்கு அனுகிரகம் செய்வாராக. ஆமென். ஏசாயாவின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இந்த வாக்கு நமக்கு நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் தருகிறது. மூன்று காரியங்களை நாம் கற்றுக்கொள்கிறோம். நான் உன்னுடனே இருக்கிறேன், நான் உன் தேவன் என்று கர்த்தர் சொல்கிறார். I am with you, I am your God. ஆகவே நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. Don't fear, we are not alone. நாம் தனிமையாக இல்லை, நம்மோடு தேவன் இருக்கிறார். என்ன நடக்குமோ என்று கவலையோடு உங்களை குறித்து நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் என்ன சொல்கிறார்? நான் உன் தேவன், I am your God. ஆகவே நம்முடைய கண்கள் தேவனை நோக்கி இருக்க வேண்டும். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் அந்த வாக்கியத்தை உங்களுக்கு தருவாராக. Keep your eyes fixed on him and God will help you. இரண்டாவதாக நாம் அறிந்து கொள்வது, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். I will strengthen you and help you. ஆகவே பி கரேஜியஸ், தைரியமாயிருங்கள். தேவன் உங்களுக்கு தெய்வீக பலனை தர ஆயத்தமாக, உதவியை தர ஆயத்தமாக இருக்கிறார். மூன்றாவதாக நாம் அறிந்து கொள்வது, I will hold you up with my victorious right hand. என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் நமக்கு தருவது என்ன? வல்லமையை தருகிறார், நீதியை தருகிறார். God's power and justice. வலது கரம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனுடைய அர்த்தம் என்ன? அது பலனாக இருக்கிறது, வல்லமையாக இருக்கிறது. Strength and power.
ஒரு மேற்கோளை நான் வாசிக்கிறேன். The world may drag you down 100 times. உலகம் உங்களை 100 முறை கீழே இழுத்து போடக்கூடும். But God will always be there to lift you up 1,000 times. ஆனால் தேவன் உங்களை 1000 முறை உயர்த்த உங்களோடு இருப்பார். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, நீர் கொடுக்கிற வாக்குக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களோடு இருக்கிறீர். நீர் எங்களுடைய தேவனாக இருக்கிறீர். ஆண்டவரே, நீர் எங்களை பலப்படுத்துகிறீர், சகாயம் பண்ணுகிறீர். நன்றி சொல்கிறோம். எங்களுடைய வலது கரத்தை நீர் ஆண்டவரே, உம்முடைய வலது கரத்தினால் எங்களை தாங்குகிறீர். இந்த புதிய மாதம் அந்த கிருபையை தருவதாக. பலவீனமாக போராட்டங்களோடு இருக்கிறவர்கள், நோய்களினாலே போராடுகிறவர்கள் அனைவருக்கும் இந்த அனுகிரகம் புதிதாய் வழங்குவதாக கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.